என்னடா டாக்டர் என்ன பண்றாரு பாக்குறீங்களா? இது வந்து பல்ஸ் ஆக்சிமீட்டர். கொரோனா காலத்துல இருந்து எல்லாருக்கும் தெரியும். இந்த இன்ஸ்ட்ருமெண்ட் எதுக்கு முக்கியம் அப்படின்னா, நம்ம உடம்புல எவ்வளோ ஆக்சிஜன் இருக்கு, ஆக்சிஜன் நார்மலாக தான் இருக்கா இல்லையா, இல்லை எண்ட் ஸ்டேஜ் டிசீஸ்ல நம்ம இருக்கோமான்னு தெரிஞ்சிருக்கான மிக பொக்கிஷமான அப்பாரட்டஸ். ஸோ என்னுடைய எஸ்பிஓ பார்த்தீங்கன்னா நைன்டி ஃபைவ் நைன்டி சிக்ஸ் காட்டுதான். ஸோ நைன்டி த்ரீக்கு மேலே இருந்தால் நார்மல். பெர்ஃபெக்ட்லி நார்மல்ன்றது ninety seven, ninety eight, ninety nine, hundred. இந்த பல்ஸ் ரேட் அப்படின்னு ஒன்று இருக்கா, பிஆர் கீழே எயிட்டி ஃபோர் எனக்கு காட்டுதா? இது வந்து பல்ஸ் ரேட். இப்போ வர்ற காய்ச்சல்ல இந்த பல்ஸ் ரேட் அப்படிங்கிறது ஏறுது, ஹண்ட்ரடுக்கு மேலே போகுது. ஆனால் டெம்பரேச்சர் நார்மலாக இருக்கு, நைன்டி எயிட் பாயிண்ட் ஃபோர் தான் இருக்கு, இல்லை நைன்டி நைன் இருக்கலாம். பட் பல்ஸ் ரேட் பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஒன் ஃபார்ட்டி இருக்கும். அப்படி இருக்கு அப்படின்னா உள்ள காய்ச்சல் இருக்குன்னு அர்த்தம். இன்னைக்கு நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா நிமோனியா. கொரோனாக்கு அப்புறமா இந்த வைரல் நிமோனியா, பாக்டீரியல் நிமோனியா, இல்ல ஃபங்கஸ்னால் நிமோனியா அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாயிடுச்சு. அது குழந்தைங்களுக்கு அஞ்சு வயசுக்கு உட்பட்ட குழந்தைங்களுக்கு ரொம்ப ஜாஸ்தியா இருக்கு. ஸோ குழந்தைங்க ஸ்கூலுக்கு போறாங்க, யாரோ ஒருத்தர் பக்கத்துல தும்புவாங்க, அது அதே தும்மல் இவங்களும் டெவலப் ஆகும். இவங்க வந்து ரொம்ப இம்யூனிட்டி கம்மியா இருக்கு அப்படின்னா அது ஃபீவரா டெவலப் ஆகும். உடனே நீங்க வந்து டாக்டர் கூட்டு போவீங்க, செட்ரிசினோ டோலோவோ போட்டு அந்த ஃபீவரை சப்ரஸ் பண்ணுவீங்க. மூக்கு ஒழுகிட்டு இருந்திருக்கும், அது மூக்கு ஒழுகு உடனே ஸ்டாப் ஆயிருக்கும். உடனே மூக்கு ஒழுகு ஸ்டாப் ஆகுது அப்படின்னா உங்க குழந்தை நல்லாகுதுன்னு அர்த்தம் இல்லை, அந்த இன்ஃபெக்ஷன் லங்ஸுக்கு போகுதுன்னு அர்த்தம். ஸோ மூக்குல ஒழுகுதுன்னா அது ஒழுகட்டும்னு விட்டுருங்க. ஸோ அந்த upper respiratory tract infection, lower respiratory tract infection சொல்லுவாங்க. ஸோ காமன் கோல்டு, ஸ்னீசிங், மூக்குல அரிப்பு, மூக்கை போட்டு குழந்தை கசக்கிக்கிட்டே இருக்கும், கண்ணில் ரெட் ஆகும், கண்ணில் தண்ணி வரும், மூக்கு ஒடியும், இதெல்லாமே அப்பர் ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷன். இதை நீங்க ட்ரீட் பண்றன்ற பேர் வழியில உடனே ரெஸ்டே கொடுக்கக்கூடாது குழந்தைக்கு, உடனே ஸ்கூலுக்கு போயிடணும்னு நினைச்சு உடனே ஆன்டிபயோட்டிக்ஸும் பேராசிட்டமாலும் டோலோவோ ஏதோ ஒன்று போட்டு நீங்க சப்ரஸ் பண்ணீங்க அப்படின்னா இங்க இருக்கிற சளி நெஞ்சுக்கு போயிருது. இப்படிதான் நிறைய நிமோனியா குழந்தைங்களுக்கு உருவாகுது. இது நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வைரஸ்னால, பாக்டீரியானால, ஃபங்கஸ்னால வரக்கூடிய ஒரு இன்ஃபெக்ஷன், தொற்று வியாதி. என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, லங்ஸ் வந்து ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். இந்த நிமோனியா அடிக்கடி வர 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 அந்த ஸ்பாஞ்சு வந்து ஹெப்படைசேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ்ல கல்லு மாரி ஆயிடும். எக்ஸ்சேஞ்ச் ஆஃப் ஆக்சிஜன் ஒழுங்கா நடக்காது. அப்பதான் இந்த சேச்சுரேஷன் பார்க்கும்போது உங்க நைன்டி த்ரீ கீழே போகும். அப்படிதான் ஒரு குழந்தைய இங்க அட்மிட் பண்ணி வச்சிருக்கோம். அவங்க வயசு மூணு வயசு, ரொம்ப குட்டியா அழகா ஒரு ஆண் குழந்தை. ஆனா அவன் ரொம்ப கஷ்டப்படுறான். கிட்டத்தட்ட ஒன்றரை வயசுல இருந்து அவங்க அம்மா அப்பா ஹாஸ்பிட்டல் ஹாஸ்பிட்டலா தூக்கிட்டு அலையிறாங்க, இதுக்கு ஒரு தீர்வே இல்லாம. ஸோ இப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்றத நம்ம பார்ப்போம்.
முதல் முதல்ல என்னாச்சு? ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் என்னாச்சு?
ஃபர்ஸ்ட் வந்து ஃபீவர் தான் சார் வந்து ஃபர்ஸ்ட் அவனுக்கு.
எந்த மாசம்?
இப்போதெல்லாம் first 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 என்ன ஒரு ஒன்றரை வயசு இருக்கும்.
first first சரி.
இந்த மழை டைம்ல அந்த டைம்ல தான் அவனுக்கு வந்து ஃபீவர் வந்துச்சு. ஆஹ் அது கொஞ்ச நாள் கழிச்சு அது வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருந்தது. எங்களுக்கு தெரியல வந்து அது எப்படி எனக்கு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எக்மோர் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் போனோம்னா பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு அவங்க வந்து மூச்சு விடுறதுக்கு கஷ்டமா இருக்குது அவனுக்கு அப்படின்ட்டு சொன்னாங்க அவங்களுக்கு.
ம்.
ஆஹ் அதோட என்ன பண்ணா அவங்க சொன்னாங்க அந்த ஆக்சிஜன் அந்த ஆக்சிஜன் வச்சாங்க.
ம்.
ஆனா குழந்தை வச்சுக்கல அப்போ ரொம்ப புகழ வச்சு இது ஒன்றரை வயசுலயே.
ஒன்றரை வயசுல.
ஃபர்ஸ்ட் அதுக்கு முன்னாடியே நாங்க கிளினிக்ல ஃபர்ஸ்ட் பக்கத்துல பார்த்தோம். செரிஸ் திருமண போய் பார்த்தோம் நாங்க. அவங்க வந்து அவங்க சொன்னாங்க சளி இருக்கு அவங்களுக்கு, புகழ வச்சு அது டியூப்லாம் போட்டு எடுக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஆஹ் அதோட நாங்க அங்க எங்களுக்கு காசு கட்ட முடியாதுன்ட்டு நாங்க வந்துட்டு அதோட தான் பேபி ஹாஸ்பிட்டல் போனோம். அங்கே அப்படியே தான் சொன்னாங்க. அப்புறம் அப்புறம் அந்த புகழ வச்சு ம், கொஞ்சம் ஒரு இருபது நாள் இருந்தோம் நாங்க அங்க. ஓரளவு சரியாயிட்டான். ஆக்சிஜன்லாம் வச்சு புகழ வச்சு சரியாயிட்டான். திரும்ப வந்துட்டோம். திரும்ப ஜனவரி கிட்ட பொங்கல் டைம்ல ஃபர்ஸ்ட் வந்து தீபாவளி கிட்ட அந்த மாதிரி டைம்ல திரும்ப பொங்கல் கிட்ட திரும்ப அதே மாதிரி வந்துச்சு. அந்த அவங்க திரும்ப அதே மாதிரி போக இவ வந்து குழந்தை இருந்ததால அவங்க வந்து வீட்டுல அந்த டியூப் வச்சு புகை வச்சு இது எதுவுமே பண்ணி வரல. அது ரொம்ப நேரம் ஒரு இருபது நாளைக்கு மேலே ஆயிடுச்சு. ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாள் ஆயிடுச்சு. அது இருந்து வச்சு ஓரளவு சரியாயிட்டு வந்து பஃப் கொடுத்தாங்க. பஃப் கொடுத்து அது அச்சுனே இருந்தா மட்டும்தான் அவனுக்கு சரியாகும். இதுக்கு நீங்க தொடர்ந்து ஒரு ஆறு மாசம் எடுக்கல, ஒரு வருஷம் எடுக்கலனாக்கா அவங்க வந்து அது வந்து வாழ்நாள் ஃபுல்லா இதுவாகிற மாதிரி வரும். இப்போ வந்து வச்சுக்கிறதால வந்து ஆக்சிஜன் வச்சுக்க மாட்டேன் நல்லா.
சரி, வச்சுக்க சொன்னாங்களா? எத்தனை நாள் வச்சுக்க சொன்னாங்க? இப்ப நீங்க சொன்னாங்க இல்லையா, இது வைக்கலன்னா வாழ்நாள் ஃபுல்லா வைக்கிற மாதிரி இருக்கும்னு சொன்னீங்க.
அப்படி ஒரு மாதிரி அவங்க வந்து மூஞ்சில அடிச்ச மாதிரி சொன்னாங்க வந்துட்டு.
நான் என்ன சொன்னேன்?
அந்த மாதிரி பஃப்ல வந்து நான் இவங்க வந்து வச்சுக்க மாட்டாங்கனால நான் சொன்னேன், சார் கொஞ்ச நேரம் இருங்க சார், அவங்க கூட சமாதானம் ஆன பிறகு நான் வைக்கிறேன் ஆக்சிஜன் அப்படின்னு நான் சொன்னதுக்கு வந்து நீ கண்டி ஒழுங்காவே பாத்துக்க மாட்டேங்கிற அப்படி இப்படின்னு என்ன ஒரு மாதிரி பேசுனாங்க வந்துட்டு. அதோட தான் ஆஹ் அது லாஸ்டா நான் ஒரு மேம் கிட்ட மட்டும் நான் கோச்சிருந்தேன். ஏன் இப்படி சொல்றீங்க குழந்தைய வந்து நீங்க அவங்க வந்து வச்சு வச்சுக்க மாட்டான்றப்போ கொஞ்ச நேரம் ஆயி- ஆயிரும். யாருமே அட்டண்டரும் உள்ள வரக்கூடாதான். நான் மட்டுமே ஒரே ஆளு முடிச்சு வைக்க முடியும், யாருமே இது பண்ண மாட்டேங்கிறாங்க. அதோட தான் நான் சொன்னேன், கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்க, அட்டண்டர்னா உள்ள விடுங்க அப்படின்னு நான் கேட்டேன். இல்ல நீ மட்டும் தான் பாத்துக்கணும் அப்படின்னு வேற சொல்லிட்டாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வச்சுக்கிட்டோம். அவங்க கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்க சொன்னதுக்கு வந்து அந்த ஒர்க் பண்றாங்க டியூட்டி டாக்டர் அவங்க வந்து ஒரு மாதிரி பேசுனாங்க வந்துட்டு. அவங்க கிட்ட நான் கொஞ்சம் எதிர்த்து பேசணும் வந்துட்டு. குழந்தைய வந்து இது மாதிரி யாருமே இது பண்ண மாட்டேங்கிறீங்க ஏன்?
இதெல்லாம் நடந்தப்போ வயசு என்ன உங்களுக்கு அந்த குழந்தைக்கு?
ஏன் அவங்க ஒரு ஒன்னே முக்கால் வயசு இருக்கும். அதோட தான் சரி அதோட நான் எக்மோருக்கே நான் போவே இல்லை. லாஸ்ட்டாக பப்பு கொடுத்து அவங்க சொல்லி அனுப்பிச்சாங்க, நீ கண்டி ஒழுங்கா நீ பண்ணலைனாக்கா அவங்க வந்து வாழ்நாள் ஃபுல்லா நீயே அவங்கள வந்து மாத்திரை சாப்பிட ஒரு பண்ண வைக்க இதுவாயிடும் அப்படின்னு ஒரு மாதிரி பேச. அதோட நான் அங்கே போவே இல்லை. அதோட வந்து திரும்ப மறு வருஷம் ஆஹ் தீபாவளிக்கு இந்த மழை டைம்ல ப- பனி மழை வந்தாதான் சார் அது மாதிரி ஆயிடுது. திருவள்ளூர் போனோம். திருவள்ளூர்ல வந்து ஒரு பத்து நாள் அவங்க கொஞ்சம் நல்லா பார்த்தாங்க. அவங்க வந்துட்டு ஆஹ் கொஞ்சம் நல்லா பார்த்தாங்க. கொஞ்சம் சீக்கிரமா மருந்து அந்த புகழாங்க அந்த இடத்துல வச்சுக்கினாங்க. அவங்க வந்து அட்டண்டெல்லாம் உள்ள விட்டாங்க. பார்த்து வந்து பார்த்துறாங்க. ஓரளவு சரி பண்ணி அவங்க அனுப்பிச்சிட்டாங்க. திரும்ப அந்த- திரும்ப அங்கிருந்து வந்துட்டோம். திரும்ப ஒரு கொஞ்சம் அப்பப்போ ஜுரம் வரும், பக்கத்துல கிளினிக் போவோம். இந்த மருந்து சிரப் கொடுப்பாங்க, அது கொடுத்தா சரியாயிடும். அதே மாதிரி வந்து லாஸ்டா வந்து கேஎம்சிக்கு போனோம். இப்போ ஒரு இப்போ நவம்பர்ல கேஎம்சிக்குள்ளேயே வந்து சரி நம்ம கிளினிக்லயே பாக்குறோமே, நம்ம கொஞ்சம் நல்லா பார்க்கலாம் அப்படின்றதுக்காக செக் போர்ட்ல போய் பார்த்தோம். அங்க வந்து நிமோனியா காய்ச்சல் அப்படின்ட்டு அவங்க சொன்னாங்க. எங்ககிட்ட. இது வந்து சளி அதிகமா இருக்குது, சாக்லேட் எல்லாம் நிறைய கொடுக்குறீங்க அப்படின்னு சொன்னாங்க. அவங்க. அது வந்து கொடுக்காம இருந்தா
என்ன மாதிரி சாப்பிட்டீங்க கொடுப்பீங்க?
சாக்லேட் தான் கொடுக்க மாட்டேன் சார். பசங்க கூட விளையாடுறாங்களா, அவங்கள கூட சேர்ந்து சின்ன சின்ன சாக்லேட் தான் சார், சின்ன சின்ன மிட்டாய் அந்த மாதிரி தான்.
என்ன மாதிரி சாப்பிடுவோம்?
க்ரீம் பிஸ்கெட் அது சார் சாப்பிடுவேன். வேற எதுவும் ரொம்ப பெருசாக இருக்கும். இப்போ லாஸ்ட்டாக வந்து பர்த்டே வந்து அப்போ வந்து போ- போயிருந்தோம். அங்கே வந்து கேக் சாப்பிட்டோம், கேக்கு ஐஸ்கிரீம் சாப்பிட்டோம்.
ஓகே. ம்.
அது வந்து அந்த இது செக் பண்ண.
ஸோ செப்டம்பர் மாசம் இந்த ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணிருக்கீங்க இல்லையா? இங்க கிட்டத்தட்ட, ஆமா, இங்க கிட்டத்தட்ட ஏழு நாள் இங்க அட்மிட் ஆயிருக்கீங்க.
ஆமா சார்.
ஏழு நாளா?
அவங்க வந்து புகை ஆக்சிஜன் தான் சார் வச்சாங்க.
ம்.
இன்ஜெக்ஷன், மெயின் இன்ஜெக்ஷன் கொடுத்துருந்தாங்க.
சரி, இங்க என்ன சொன்னாங்க?
அவங்க
செப்டம்பர் மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பாத்துருக்கீங்க கடைசியா.
ஆ, அவங்க வந்து ஒரு வாரம் கழிச்சு திரும்ப ஒரு பத்து நாள் கழிச்சு வர சொன்னாங்க.
ம்.
அவங்க வந்துட்டு நான் ஒன்றும் அதிகமாயிடுச்சு, என்னால காசு கட்ட முடியலன்றதால சரி நம்ம இது எப்படியே இருந்தா வேலைக்கு ஆகாது அப்படின்றதால கேஎம்சிக்கு போயிட்டு வந்தாங்க.
ம். ம்.
அவங்க போயிட்டு அங்கேயும் வந்து ரொம்ப இது இது இதுல எதுவும் தான் போனோம். அது மருந்துலாம் கொடுத்துன்னு தான் இருந்தோம், கொடுத்துன்னு இருந்தோம். திரும்ப அவங்க திரும்ப வந்துச்சு அவங்க வந்துட்டு அந்த சளி ஜுரம் திரும்ப மூச்சு வந்து வந்துச்சு. அதோட வெயின் இன்ஜெக்ஷன் திரும்ப அங்கேயே கண்டினியூ பண்ணாங்க.
ம்.
அப்புறம் ஒரு பத்து நாளுக்கு இருந்தோம். பத்து நாளுக்கு மேலே ஏதாவது பன்னெண்டு நாள் ஆயிடுச்சு.
ம்.
அங்கேயே இருந்து ஆஹ் திரும்ப அவங்க இது பண்ணி அவங்களும் சொன்னாங்க, பஃப் கொடுக்குறோம், இப்போ உடனே சரியாகாது, கொஞ்ச நாள் தான் சரியாகும் அப்படின்ட்டு. அந்த சளி டெஸ்ட் எல்லாம் எடுத்தாங்க. ஆஹ் அதெல்லாம் வந்து நார்மல் டிபில எல்லாம் இல்லை இல்லை சொல்லிட்டாங்க.
டிபி சொல்லிட்டாங்களா?
திருவள்ளூர்லயும் சொல்லிட்டாங்க, கே- அந்த எக்மூர்லயும் பார்த்தோம் பாத்தீங்களா, அப்பயும் ரெண்டு தடவையும் இது பண்ணி பார்த்தாங்க. இப்போ கேஎம்சியும் பார்த்து சொன்னாங்க, அது அப்பயும் இல்லை சொல்ல சொன்னாங்க. ஆஹ் அதோட பக்கு மட்டும் கொடுத்து அனுப்பிச்சிருந்தாங்க.
ம்.
எப்பயாச்சும் ஒரு ஜுரம் வந்தா வெளியே கிளினிக்ல பார்த்தா செருப்பு மட்டும் இது பண்ணோம். இந்த இல்லைனாக்கா ஆவண ஆவண இஜிஹெச் பார்த்து போனோம். இந்த இது உடம்பு சரியில்லாத வரதுக்கு முன்னாடி கூட ஒரு வா- ஒரு நாலு நாள் முன்னாடி கூட போய் பார்த்தேன் சார். சளி எல்லாம் எதுவும் இல்லை, நெஞ்சு சளி எதுவுமே இல்லை, மாத்திரை கொடுத்து அனுப்பிச்சிட்டாங்க. ஒரே ஒரு தடவை மட்டும் போக வச்சு திரும்ப போயிட்டு இது மாதிரி அவங்க கொடுத்த மாத்திரை கேட்கல சார் மேம் அப்படின்னு போய் திரும்ப போய் வந்து அப்புறம் தான் எக்ஸ்ரே எடுக்க சொன்னாங்க.
ம். ம்.
எக்ஸ்ரே எடுத்துட்டு அப்புறம் பாக்குறப்ப நெஞ்சு சளி அதிகமா இருக்குது அப்படின்ட்டு எழுதி கொடுத்தாங்க அவங்க வந்துட்டு. அப்பயும் ஆம்புலன்ஸ் கேஎம்சி போக சொன்னாங்க. நான் கேஎம்சி போகல. நான் வந்துட்டு அஹ் சரி நம்ம இங்க என் ஃப்ரெண்டு ஒருத்தர் சொன்னாங்க, அஹ் நம்ம எதுக்கு இங்க இருந்து இது பண்றது, ஊசி எல்லாம் போட்டு ரொம்ப வந்து ரொம்ப கஷ்டமாயிரும் வந்துட்டு. சரி இது வந்து வழி இல்லாம ஏற்கனவே இங்க ஒரு டைம் வந்திருந்தேன் நான், அது கொஞ்சம் சரியாயிடுச்சு. அது வந்து திரும்ப இங்க வந்து பார்க்கலாம் அப்படின்ட்டு
சரி, இப்ப ஆறாம் தேதி இங்க அட்மிஷன் போட்டிருக்கோம், பிப்ரவரி ஆறு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு.
ஆமா சார்.
சரியா? இப்ப இந்த நாலு நாளும் எப்படி இருக்கு?
ஃபர்ஸ்ட் வந்த நாளை விட இப்ப சூப்பர் தான் சார் என்னை பொறுத்த வரைக்கும். ஃபர்ஸ்ட் வந்து ரொம்ப ஃபீவர் ரொம்ப அதிகமா இருந்துச்சு, இருமல் அதிகமா இருந்துச்சு. இப்ப அப்போ விட இப்ப எவ்வளவு பெட்டர் தான்.
நேற்று நைட் உங்களை தூங்கினா?
ஆ நைட் நல்லா தூங்கலாம். காலையில இருந்து மட்டும்தான் இருமல் இருக்கு, நைட் எல்லாம் இருமல. எப்பயாச்சும் எழுந்துக்கிறப்ப மட்டும் தான் இருமுறா, மிச்சப்ப நல்லா தூங்கலாம். இத்தனை ஜுரம் இருந்துச்சு, அந்த ஜுரம்லாம் இப்போ இல்லை, நார்மலா தான் இருக்கேன். எழுந்து விளையாட பெட்டு விட்டு இறங்கி போயிடுறேன்.
சரி, இப்ப நீங்க இந்த ஒன்றரை வயசுல இருந்து இப்ப மூணு வயசு இல்லையா? ஒன்றரை வருஷம் அலோபதி பார்த்ததுக்கும் இந்த நாலு நாள் ஹோமியோபதி பார்த்ததுக்கும் என்ன வித்தியாசம்?
அதுல வந்து நிறைய புகை வச்சு நிறைய மருந்தெல்லாம் கொடுத்து அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டாங்க சார். எனக்கு அது வந்து ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு என் மனசுல, ஆஹ் உண்மையில சொல்லணும்னா. ஆனா இதுல வந்து கொஞ்சம் பொறுமையா இருந்தாலும் கூட கொஞ்சம் நல்லா எல்லாமே அந்த வலி இல்லாம அவங்க வந்து நிம்மதியா இப்ப இருக்கிறான். கொஞ்சம் நல்லாவே அது மட்டும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
சரி, இன்னைக்கு ஒரு நாள் பார்ப்போம்.
ஆ
பார்த்துட்டு நாளைக்கு இன்னைக்கு நைட்டு நல்லா தூங்கினா பிரச்சனை இல்லைன்னா நம்ம நான் டிஸ்சார்ஜ் பண்ணுவேன். சரியா?
ஆ
ஏற்கனவே அவனுக்கு நிமோனியா வந்து ஒரு லங்ஸ்ல மட்டும் இருந்திருக்கு.
ஆ.
ரைட் மிடில் லோப் இந்த அம்பத்தூர்ல அம்பத்தூர் ஹாஸ்பிட்டல்ல பாத்துருக்கீங்க இல்லையா?
ஆனா எங்க போனாலும் அந்த நிமோனியா காய்ச்சல் நிமோனியா. ஆ
இது வந்து ஆஹ், ஒன்றரை வயசுல டெவலப் ஆயிருக்கு.
ஆ
இப்ப அது கிரானிக் நிமோனியா ஆயிடுச்சு.
ஆ
இப்ப முன்னாடி ஒரு லங்ஸ் இன்வால்வ் ஆனது வந்து ஒரு லங்ஸ்ல ஒரு லோப் மட்டும் இன்வால்வ் ஆனது இப்ப வந்து லெஃப்ட் அப்பர் லோப், முதல்ல ரைட் மிடில் லோப் மட்டும் தான் இருந்துச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ
இப்ப left upper lobe, right lower lobe, right upper lobe எல்லாத்துலயுமே இருக்கு பிரச்சனை.
ம்,
அவனுக்கு திருப்பி திருப்பி இது வந்து அட்டாக் ஆகிக்கிட்டே இருக்கு.
ஆ
ஸோ எப்ப இவன் சளி பிடிச்சாலும் இருமல் இருமல் வந்தாலும் மூக்கு ஒழுகுனாலும் இங்கேயே கூட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா அவனுக்கு கம்ப்ளீட்டா இதை வந்து ரிசால்வ் பண்ண முடியும்.
ஆ
அவன் நீங்க கொடுக்கக்கூடாத உணவு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா chocolate, sweet, ice cream, brown colour biscuit, Oreo brand or Fantasy, இந்த மாதிரி ஹைட் அண்ட் சீக், brown colour இருக்கிற எந்த பிஸ்கட்டையும் கொடுக்கக்கூடாது. நீங்க கொடுக்கலாம் அப்படின்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி மில்கி கேஸ் கொடுத்தே இந்த மாதிரி பிஸ்கட் கொடுக்கலாம், பிரச்சனை இல்லை.
லாஸ்ட் ம், ம். இப்போ நீங்க நான் வரதுக்கு முன்னாடி இங்க இந்த உடம்பு சரியில்லை வரதுக்கு முன்னாடி ஓரியோ தான் சார் சாப்பிட்டாங்க பசங்க கூட.
அந்த பிரவுன் கலர் பிஸ்கட் என்ன பண்ணா ட்ரிகர் பண்ணும் இது.
ஓரியோ தான் சார் சாப்பிட்டாங்க பசங்க கூட.
அந்த பிரவுன் கலர் பிஸ்கட் என்ன பண்ணா ட்ரிகர் பண்ணும் இது இருமலை, நிமோனியா எல்லாமே ட்ரிகர் பண்ணும்.
பசங்க நாத்தனார் பசங்க இருக்காங்க, அவங்கள கூட விளையாடுறாங்க. அவங்க வந்து வெளியே வாங்கிட்டு வந்து கொடுப்பாங்க. அவங்க அவங்கள கூட சேர்ந்துட்டு அது வெளியே சாப்பிட்டாங்க. அந்த கிரீம், அது கூட அந்த கிரீம் மட்டும் தான் சார் சாப்பிட்டாங்களே.
அது கிரீமே பிரச்சனை தான்.
அந்த கிரீம் மட்டும் தான் சாப்பிட்டாங்க. அந்த பிஸ்கெட் பிஸ்கெட் எல்லாம் தூக்கி போட்டாங்க, அந்த கிரீம் மட்டுமே தான் சாப்பிட்டாங்க.
ஆஹ் இப்ப நீங்களே தான் சொல்றீங்க. ஆஹ் ம்.
டேய் நான் இப்போ சாப்பிடாத சேர்ந்து என்னை விட்டுட்டு போயிடுவாங்க வந்து அவங்க அவங்க விளையாடுறாங்க. நல்ல சார் அந்த தான் வச்சேன். நான் கூட எங்க வீட்டுக்காரர் திட்டிட்டு தான் இருந்தேன். அவங்களே கொஞ்சம் சண்டை போட்டுட்டு இருந்தேன் நான். இதெல்லாம் கொடுக்குறீங்க, இது ரொம்ப யங் அவங்க.
ஏன்னா நீங்க தான் அலையிறீங்க ஒரு வருஷமா.
ஆஹ் அவங்க வந்து யாருமே பக்கத்துல இருந்து நான் தானே கஷ்டப்படுறேன் நீங்க அப்படின்னு அவங்க வந்து நான் குழந்தை தானே விளையாட்டம் சாப்பிட்டு இத்தனை வயசு சாப்பிடாம விளையாடாம நான் எப்படி பண்ண போறேன் அப்படின்னு என் வீட்டுக்காருக்கே அதான் சார்.
அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு.
அவரு கூட ஒரு லேசு ஆ கேக்கு இதெல்லாம் இதுதான் சாக்லேட்டு இதெல்லாம் குழந்தை ஆசைப்பட்டு கேட்டான், அதனால நான் வாங்கி தரேன்.
நான் அன்னைக்கு அவனை வீட்டுல பேசிடலாம்.
முடிஞ்சா பொறாம அப்படின்ற சார் எனக்கு எனக்கு அதே கஷ்டமே இல்லை.
இதுதான் வீட்டுல பிரச்சனை.
ஆ, அதனால வந்து அன்னைக்கு நான் ஒரு ரெண்டு நாள் முன்னாடியே சண்டையா போட்டேன் எங்க வீட்டுக்காரர் கூட. நீ ஃபர்ஸ்ட் நீ வந்து இது கிடையாது, நீ ஃபர்ஸ்ட் ஊருக்கு வீட்டுக்கே வராத, வேலையிலே இரு, நீ வராத, நீ வந்தா பசங்க கெட்டு போறாங்க அப்படின்றது கூட ஸ்பீச்சுக்கு நான் அந்த இதுல தான் இன்னும் அதிகமாயிடுச்சு அவனுக்கு இது அப்படின்னு நான் சொல்றேன் நானு.
அதான் இப்ப ரைட் லோப்ல மிடில் லோப்ல மட்டும் இருந்தது, ரைட்ல லங்ல. இப்ப எல்லா லோப்லயுமே இருக்கு. அதனால அவ்வளவு கஷ்டப்படுறாங்க. பட் கம்ப்ளீட் ரிசால்வ் பண்ணி அவங்க அனுப்பிடுறோம். சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் நீங்க பாத்துக்க வேண்டியது இதுமாதிரி உணவு இல்லைன்னு சாப்பிடாம கண்டிப்பா பாத்துக்கணும்.
ஆ, பழம் நல்லா சார் சாப்பிடணும்.
ஒரு வருஷம் தொடர்ந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கும்போது அவங்களுக்கு இது எல்லாமே மொத்தமா லங்ஸ் ஃபுல்லாவே ரெக்கவரி ஆயிடும்.
ஆ சரி. நல்லா நான் பழம் கொடுக்கலாம் கொடுத்தேன்.
ஃப்ரூட்ஸ்ல வந்து சீத்தாப்பழம், மஞ்சள் வாழை, பச்சை வாழையை தவிர இது எல்லாமே கொடுக்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ
ரெஃப்ரிஜரேட் பண்ணாதீங்க. அதாவது ஒரு பழத்தை வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சு கொடுக்காதீங்க.
ஃப்ரிட்ஜே வாங்கி குடு வேணாம்னு சொல்லிட்டு குடுத்து அனுப்பிச்சிட்டாங்க சார். ஃப்ரிட்ஜில் இருந்தா பசங்க வந்து எல்லா பொருளும் இது பண்ணுவாங்க.
சூப்பர். ம்
இந்த வாஷிங் மிஷின் இருந்தா இது பண்ண நீ கையில துவை அவங்க வந்து ஏறி உட்காந்து விளையாட ஆரம்பிச்சிருவாங்க. அதெல்லாம் வேணாம்னு குடுத்து அனுப்பிச்சிட்டாங்க சார்.
சரி,
ஃப்ரிட்ஜே இல்லாம இது பண்ண வெறும் சும்மா தான் இது பண்ணணும் நீ
ஓகே. நீங்க ஃப்ரிட்ஜில் வைக்காமலே நீங்க இப்ப பழத்தை கொடுக்கலாம். நான் சொன்ன சீத்தாப்பழம், மஞ்சள் வாழை, பச்சை வாழை தவிர காய்கறி எல்லாமே கொடுக்கலாம்.
காய்கறி எதுவும் ஆ,
காய்கறி எதுவுமே உப்பு கூடாது, எதுவும் கிடையாது. எல்லா காய்கறியும்.
ஆ.
சரியா? ஸோ pneumonia அப்படின்னா முதல்ல சிம்டம்ஸ் வந்து இருமல் இருக்கும், ஜுரம் இருக்கும், மூக்குல வடியும், காஃப் இருக்கும், அப்டமல் பிரீத்திங் இருக்கும். இந்த இந்த சதையெல்லாம் யூஸ் பண்ணி அவங்க பிரீத் பண்ணுவாங்க. இப்போ இந்த குழந்தையோட அம்மா சொன்னதை பார்த்தா தெரியும், உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். Brown colour biscuit, cream biscuit இதெல்லாம் சாப்பிட்டா இந்த உங்க குழந்தைக்கு இந்த பிரச்சனைகள் ஜாஸ்தி ஆகுது. உங்க தாத்தா தராங்க, பாட்டி தராங்க, இல்ல அப்பாவே தராரு. ஏன்னா அப்பா குழந்தைய பாத்துக்க போறது இல்ல, அப்பா போய் சம்பாதிச்சுட்டு வருவாரு, ஏதாவது வாங்கி தருவாரு, சாப்பிட்றோம். அந்த கூட சிக்கானா பாத்துக்கிறது அம்மா தான். எப்படிதான் இவங்க இவங்க நிலைமையும் நடந்திருக்கு. ஸோ அலோபதியில கிட்டத்தட்ட மூணு நாலு ஹாஸ்பிட்டல் போய் அலைஞ்சு திரிஞ்சு இப்போ இங்க ஹோமியோபதி ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருக்காங்க. ஃபோர் டேஸ் ஆச்சு. நாளைக்கு மோஸ்ட் ப்ராப்ளி டிஸ்சார்ஜ் பண்ணிடுவோம். அந்த குழந்தை பார்த்தீங்கன்னா ஒரு லோப், ரைட் மிடில் லோப் மட்டும் தான் இன்ஃபெக்ட் ஆயிருந்துச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா லெஃப்ட்ல அப்பர் லோயர் லோபு, ரைட்ல மூணு லோபு, எல்லா லோபும் இன்ஃபெக்ஷன் ஆகி அந்த குழந்தை ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். இப்பதான் ஒரு நாளா அந்த குழந்தை நிம்மதியா தூங்கியிருக்கான். நைட் ஃபுல்லா தூங்க முடியாம இருமலா இருந்துச்சு. அந்த குழந்தைக்கு ரெண்டு லிட்டர் ஆக்சிஜன்ல தான் இருந்தான். ஸோ இப்போ ஹோமியோ மெடிசன்ஸ்ல ஃபோர் டேஸ்ல ஹோமியோ மெடிசன் ஸ்லோவா வேலை செய்யணும்னு சொல்றவங்களுக்கு ஒரு பதிவு இது. ஹோமியோபதி ஸ்லோ கிடையாது. நீங்க எத்தனை நாளைக்கு எத்தனை நாள்ல பிரச்சனை வந்து கூட்டிட்டு வரீங்கன்றதை பொறுத்து தான் அது ஸ்லோவா ஃபாஸ்டாங்கிறது. ஃபீவர்னு கூட்டு வந்தீங்கன்னா டூ டேஸ்லேயே சரியாயிடும். இல்ல நான் நிமோனியா ஸ்டேஜ் கூட்டிட்டு போய் ரொம்ப டெர்மினல் ஸ்டேஜ்ல போய் கூட்டிட்டு வந்தேன் அப்படின்னா கண்டிப்பா லேட் ஆக தான் செய்யும். எந்த மருத்துவத்துக்கு போனாலும் சரி. நீங்க ஏற்கனவே சொன்னதை கேட்டிருப்பீங்க, நைன் டேஸ் டென் டேஸ் ஒரு வாரம் அட்மிஷன் போட்டு திருப்பி திருப்பி இங்க வந்திருக்காங்க.
சரியாகாம ஒவ்வொரு டாக்டரா போய் பார்த்து பார்த்து கடைசியில் ஹோமியோபதிக்கு வந்திருக்காங்க. ஃபோர் டேஸ், இன்னைக்கு நாலாவது நாள், ஆறாம் தேதி அட்மிட் பண்றோம், இன்னைக்கு பத்தாவது நாள், இன்னைக்கு பத்தாம் தேதி பிப்ரவரி மாசம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த நாலு நாள்ல ஒரு கம்ப்ளீட் சேஞ்ச் அந்த குழந்தைக்கு நம்மளால கொடுக்க முடிஞ்சிருக்கு. ஸோ நிமோனியா அப்படின்னா குழந்தையா இருந்தாலும் சரி பெரியவங்களா இருந்தாலும் சரி ஹோமியோபதியில அழகான மெடிசன்ஸ் இருக்கு. கம்ப்ளீட்டா லங்ஸை பேக் டு ஸ்கொயர் ஒன் கொண்டு வர முடியும். அந்த கல்லு மாதிரி ஆச்சு அப்படின்னா ஹெப்படைசேஷன் ஸ்டேஜுக்கு போனாலுமே பழைய மாதிரி பஞ்சு மாதிரி கொண்டு வந்து அந்த குழந்தைய நார்மலாக்க முடியும். Thank you.